மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி இன்றைய நாள் தவக்காலத்தின் நான்காவது வாரத்தில் இருக்கின்றோம் இன்றைய வெள்ளிக்கிழமை திருசெலவி பாதை நம்முடைய பங்கில் உள்ள தூய ஆரோக்கிய அன்னை அன்பிய குடும்பங்கள் தூய குழந்தைசு அன்பிய குடும்பங்கள் இரண்டு குடும்ப அன்பிய குடும்பங்களும் இணைந்து வழிபாட்டை திருசெலுவை பாதையை சிறப்பு செய்கிறார்கள் இன்றைய நாள் வழிபாட்டில் நம்மத்தியிலே அருட்பணியாளர் கிங்ஸ்லி அவர்கள் எம்எம்ஐ சபையைச் சேர்ந்தவர்கள் நம்ம மத்தியில் இருக்கிறார்கள் பொன்னேரி தூய யாகப்பர் யாக்கோபு ஆலயத்தினுடைய பங்கு தந்தையாக பணியாற்றுகின்ற அவர்கள் நம்மத்தியிலே இன்றைய நாள் திருச்சிலவை பாதையும் தொடர்ந்து திருப்பலியும் நிறைவேற்றுகிறார்கள் நாம் அணைந்து நாம் அனைவரும் இணைந்து இன் திருநிகழ்வில் ஒன்றிணைந்து ஆண்டவருடைய பாடுகளின் பாதையில் பங்கேற்கின்ற இந்த வேளையில் இறைவன் நம்மோருடைய இயலாமைகளையெல்லாம் மாற்றிட என்று இன்றைய நாளில் ஒரு சந்தி சுத்த போசனம் அனுசரித்து அதனுடைய கொடுமடியாக மாலை வழியில் பங்கேற்கின்றோம் இணைந்து சுபித்திடுவோம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டரலும் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உன் உடனே பெண்களுக்குள் பேறு பெற்றவண்ணீரை உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாகிய இயேசுவும் பேர் பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவிகளாருக்கு எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் ஆண்டவருடைய அடிமை உமது சொற்படியே எனக்காக அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவர் நீரே உங்களுடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவும் பேர் பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவிகளாருக்கு எங்களுக்காக இப்பொழுது

தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவிக்கும் மகிமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் போலென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவிக்கும் மகிமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவிக்கும் மகிமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன்

தூய ஆவியே என்னில் பொழிந்திரலாம் ஆமென் சமர்ப்பண ஜெபம் ஆண்டவரே என்னையும் என் குடும்பத்தாரையும் மிகவும் நெருக்கமானவர்களையும் நற்கருணை நாதர் இயேசு கிறிஸ்துவின் திருஇரிதியத்திற்கும் அன்னை மரியாவின் அமலார் பாவையிரிதியத்திற்கும் ஒப்புக்கொடுகிறேன் எங்கள் வாழ்வை புனிதப்படுத்தி புதுப்பித்து சுகமாக்கி எங்களுக்கு அற்புதங்களை தாரோம் ஆமேன் தொடக்க செபம் இயேசுவே உம் மரணத்தால் வாழ்வின் ஊற்றுக்கண் ஆன்மாக்களுக்காக பொங்கி எழுந்தது அனைத்துலகத்திற்கான இரக்கத்தின் பெருங்கடல் திறக்கப்பட்டது வாழ்வின் ஊற்றே அளவில்லா உம் இரக்கத்தினால் அனைத்துலகத்தையும் சூழ்ந்து உமையே எங்கள் மேல் பொழிந்தேன் இயேசுவின் இரக்கத்தின் ஊற்றாக எங்களுக்காக பொங்கி எழுந்த தம்மே தன்னிலே நான் உம்மேல் நம்பிவேங்குகிறேன் ஆமென் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதنا போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தரலாம் ஆமேன் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டு வரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாகிய சிவம் பேரு பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக

இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் துன்பகரமான பாடகளை பார்த்து துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதம் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்த எங்கள் மீதம் முழு உலகின் மீதம் இரக்கமாயிரம் எங்கள் மீதம் முழு உலகின் மீதம் இரக்கமாயிரம் எங்கள் மீதும் உலகின் மீதும் இரக்கமாயிரம் ஏசுவின் துன்பகரமான பாடகளை பார்த்த எங்கள் மீதும் மீதம் இரக்கமாயிரம் துன்பகரமான பாடகளை பார்த்த எங்கள் மீதும் மீதம் மீதும் பரிசுத்த பரிசுத்த தேவனே தேவனே நித்திய பரிசுத்த தேவனே எங்கள் மீதும் இரக்கமாயிரம் கரங்கள் ஜமா உயர்த்துவோம் இரக்க மாயிரம் இறைவா இரக்கமாயிரம் இரக்கமாயிரம் இறைவா இரக்க இணைந்து பாடுவோம்

இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதம் உலகின் மீதம் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதம் உலகின் மீதம் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதம் உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதம் உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் உலகின் மீதும் இரக்கம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதம் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதம் முழு உலகின் மீதம் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதா முழு உலகின் மீதம் இரகமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் முழு உலகின் மீதோ இரகமாயிரம் கரங்களில் சிவமாலையோடு உயர்த்தி சொல்லுவோம் இரகமாயிரம் ஏரமா இரகமாயிரம் இரக பாடுவோம் நம் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் பாவங்களுக்காகவும் பாவங்களுக்காகவும் செய்யும் செய்யும்படியாக உடல் தெய்வீகத்தையும் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீது மீதும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் இரகமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இரக்கமாய்றம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இரக்கமாய்றம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இரக்கமாய்றம் பரிசுத்த தேவனே வரமேவிக்க பரிசுத்த தேவனே நித்திய பரிசுத்த தேவனே எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இரக்கமாயிரம் கரங்கள் ஜோமாலையோடு உயர்த்தி பாடுவோம் இரக்கமாயிரம் இறைவா உடலையும் ஆன்மாவையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் துன்பகரமான பாடுகளை பார்த்தே எங்கள் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தே எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கலமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தே எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தே எங்கள் மீதும்

ఈ <im> இனைவரும் இணைந்து சொல்ல வேண்டியதில் வார்த்தைகள் எமது பாவங்களுக்காக உலகின் பாவங்களுக்காக பரிகாரம் செய்யும்படியாக உடலையும் ரத்தத்தையும் ஆன்மாவையும் தேவிகத்தையும் உமக்கு ஒப்பு இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதாம் உலகின் மீதாம் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதாம் உலகின் மீதாம் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதாம் உலகின் மீதாம் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதாம் உலகின் மீதாம் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதம் முழு உலகின் மீதம் இறக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதம் முழு உலகின் மீதம் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதம் முழு உலகின் மீதம் இறக்கமாயிரம் பரிசுத்த தேவனே வங்கி மீதம் பரிசுத தேவனி நித்திய பரிசுத்த தேவனே எங்கள் மீதம் முழு உலகின் மீதம் எரக்கமாயிரம் பரிசுத்தேவனே வல்லமை மிக்கிய பரிசுதேவனே பரிசு வல்லமை மிக்க பரிசு தேவனே நித்திய பரிசுதேவனே எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ மிருகமாயிரம் கண்களை உயர்த்தி பாடுவோம் इरगमायुरम् इरं, इरवायगमाय

அதுவே உம் அன்பும் இரக்கமும் ஆகும் ஆமென் இறை இரக்கம் அன்றாட்டு அன்பும் இரக்கமும் உள்ள இயேசுவே உம்மை அன்பு செய்வோர் வாழ்வை என்றும் தாங்குபவரே அனைத்தையும் வாழ வைக்கும் அன்பின் திருவுருவே பாவிகளின் நம்பிக்கையும் மீட்போம் ஆனவரே மன உரு எடுத்து எங்களில் ஒருவராக வாழ்ந்தவரே

இணைந்து சுவிப்போமாக இயேசுவே திருகிறிஸ்துவே எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசீர்வதியீர் எப்பொழுதும் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழ வரங்காரம் பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தங்களால்

ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தரணும் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகம் தருவாயில் உதவியாகவும் இருந்தரணும் ஆமே பாதையின் நிகழ்வுகளை துவங்க இருக்கின்றோம் இன்றைய நாள் வழிபாட்டை சிறப்பு செய்கின்ற ஆரோக்கிய அன்னை அன்பிய குடும்பங்கள் பீடத்தினுடைய இடது பக்கத்திலும் குலதெய்ஸ் அன்பிய குடும்பங்கள் பிடித்தண்டிய வலது பக்கத்திலும் அதற்கான படநிலைகளை சிலுவைகளை தாங்குகிறார்கள் பாடல்